தேர்தல் வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு என்னாச்சு?
ஜேக்டோஜியோ சார்பாக இந்த மாநிலம் முழுவதும் நடைபெறக்கூடிய இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
தமிழ்நாடு முழுக்க ஹீட்டப் ஆயிருக்குல்ல ஜாக்டோ ஜியோ போராட்டம். இது வந்து தென்காசி மாவட்டத்தில் நடந்த போராட்டம். கையில அல்வா, அது வந்து கவர்மெண்ட் இவங்களுக்கு கொடுக்குதான். இன்னும் கொஞ்சம் பேர் கையில திருவோடு, அதான் இப்ப இவங்க நிலைமையா. கவர்மெண்ட்டுக்கு எதிராக, முதல்வருக்கு எதிராக கோஷம்லாம் ரொம்ப கடுமையா இருந்துச்சுங்க. கொஞ்சம் நீங்களே கேளுங்க.
மானமும் வீரமும் எங்கள் இலக்கணம், உங்களுக்கு ஏன் தலைக்கணம்?
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
அரசு ஊழியர்களை ஏமாற்றாதே,
அரசு ஊழியர்களை ஏமாற்றாதே. முறைக்கு அஞ்ச மாட்டோம்,
கெஞ்ச மாட்டோம், கெஞ்ச மாட்டோம், யாரையும் நாங்கள் கெஞ்ச மாட்டோம்.
கெஞ்ச மாட்டோம், கெஞ்ச மாட்டோம். சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம்,
சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம் என்று சொன்ன என்று சொன்ன
தமிழகத்தின் முதல்வரே,
தமிழகத்தின் முதல்வரே,
என்னாச்சே என்னாச்சே?
தேர்தல் வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதி என்னாச்சே என்னாச்சே?
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சே என்னாச்சே?
கவர்மெண்ட் ஊழியர்கள்னாலே கொஞ்சம் பேருக்கு சிம்பத்தி இருக்காதுல்ல, அதுக்கும் இவங்க பதில் சொன்னாங்க.
வாழ்வாதார கோரிக்கையான அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் வாழ்வாதார கோரிக்கையான சிபிஎஸ்ஐ ரத்து செய்து புதிய ஓய்வு திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற வேளையில் நீங்கள் ஒரு ஒரு மூன்று பேர் கொண்ட குழு அமைத்து ஒன்பது மாதங்களுக்கு ஒரு குழு அமைத்துள்ளீர்கள். இது என்ன நியாயமா?
சிம்பத்தி வர்றதுக்கு என்ன சொன்னாங்கன்னு அடுத்து பார்ப்போம். அந்த திருவோட்டை கவனிங்க.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
அரசு ஊழியர்களை ஏமாற்றாதே,
அரசு ஊழியர்களை ஏமாற்றாதே.
ஆசிரியர்கள் எங்களுக்கு, அரசு ஊழியர்கள் எங்களுக்கு பென்ஷனே இல்லையா? நியாயம் தானா, நியாயம் தானா?
இருபத்தோரு மாத கால அந்த நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். சு குணசேகரன், ஜேக்டோஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர்.
தமிழகத்தின் முதல்வரே, நியாயம் தானா, நியாயம் தானா? இதுதான் திராவிட மாடலா? இதுதான் சமூக நீதியா? கேட்கிறதா, கேட்கிறதா? எங்கள் குரல் கேட்கிறதா? டிவி திடல் கூட்டத்திலே மேடை ஏறி சொன்னீர்களே,
மேடை ஏறி சொன்னீர்களே, எழுகுது பார், எழுகுது பார்,
எங்கள் ஒற்றுமை எழுகுதுமா. ஒன்றுபட்ட எங்கள் முன்னே அதிகாரங்கள் தூள் தோல், மாணவர்கள் தூள் தோல்.
ஒரு பிடிஎஸ் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் வரும். ஒரு பிஜிக்கு ஒரு அதை வேணா கொஞ்சம் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் போடும். இது அப்பாயின்மெண்ட் ஆகும் பொழுது இவன் என்னன்னா, இவன் வெளியே ப்ரொபகண்டா பண்றான், இவனுக்கு அவ்வளவு சம்பளம் இருக்கு, இவ்வளவு சம்பளம் இருக்கு, போராடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு அதை மக்களுக்கு தெரியப்படுத்தணும். ஓய்வூதியத்தை மட்டும் நாங்கள் முன்னிலைப்படுத்தவில்லை, ஒவ்வொரு இளைஞருக்கும் வேலை கிடைக்கணும், அதான் எங்களுடைய முதல் கோரிக்கை.
இடைநிலை ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாட்டை களைவதற்கு பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.